பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். வல்லமை மிக்க அற்புத இயேசுவே, இன்று உம்மிடம் நம்பிக்கையுடன் வருகிறேன். நீர் புயலை அடக்கினீர், கடலில் நடந்தீர், இறந்தோரை உயிர்த்தெழச் செய்தீர். என் பலமாகிய இயேசுவே, என் பலவீனத்தில் உம்மிடம் வருகிறேன். நான் சோர்ந்து போயிருக்கிறேன், என் சுமை மிகவும் கனமாக இருக்கிறது. உமது வல்லமை என் பலவீனத்தில் பூரணமாகிறது என்று உம் வார்த்தை சொல்கிறது. என் உடலுக்கு ஆரோக்கியமும், என் மனதிற்கு அமைதியும், என் ஆன்மாவிற்கு பலமும் தாரும். சோதனைகளை எதிர்கொள்ள தைரியமும், கஷ்டங்களை தாங்க பொறுமையும் அளியும். உமது பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பி புதிய பலத்துடன் எழச் செய்யும். வழியும் சத்தியமும் ஜீவனுமாகிய இயேசுவே, என்னை வழிநடத்தும். என் வாழ்வின் ஒவ்வொரு முடிவிலும் உமது ஞானத்தை தாரும். எங்கே செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக காட்டும். என் காலடிகளுக்கு விளக்காகவும், என் பாதைக்கு ஒளியாகவும் இரும். தவறான வழிகளிலிருந்து என்னை காத்து நல்வழியில் நடத்தும். உமது திட்டத்தின்படி என் வாழ்வை அமைத்து உமது நோக்கத்தை நிறைவேற்றும். இயேசுவே, என் வாழ்வில் பெரிய புயல் வீசுகிறது, என்னை காப்பாற்றும். என் பிரச்சனைகள் மலையைப் போல் உயர்ந்து நிற்கின்றன. ஆனால் நீர்மலைகளை நகர்த்தும் வல்லமையுள்ளவர், என்னை ஏமாற்ற மாட்டீர். என் பயத்தை போக்கி என் நம்பிக்கையை வலுப்படுத்தும். இந்த இருண்ட பள்ளத்தாக்கில் என்னோடு நடந்து என்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வாரும். உமது கரம் என்னை பிடித்து கொண்டிருக்கிறது, நான் விழமாட்டேன். காலையில் எழும்போது, இயேசுவே, இன்றைய நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் வார்த்தைகளை, என் செயல்களை, என் எண்ணங்களை வழிநடத்தும். என்னை சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் ஆசீர்வாதமாக இருக்கச் செய்யும். என் வேலையில் ஞானமும், என் உறவுகளில் அன்பும் அளியும். இன்று என்னை காத்து, வழிநடத்தி, ஆசீர்வதித்து, உம்மோடு நடக்கச் செய்யும். உமது மகிமைக்காக இந்த நாளை வாழ உதவும். இயேசுவே, என் எதிர்காலம் உம் கைகளில் இருக்கிறது. என் கவலைகளையும் பயங்களையும் சந்தேகங்களையும் அகற்றும். எனக்காக உமது சிறந்த திட்டங்கள் இருக்கின்றன என்று நம்புகிறேன். பொறுமையாக காத்திருக்கவும் விசுவாசத்துடன் நடக்கவும் கற்றுத்தாரும். என் வாழ்வை உமது அற்புதமான வழிகாட்டுதலில் நடத்தி அருளும். ஆமென். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஆமிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காகக் கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே எந்த ஆயுத அபாயங்களுக்கும் எங்களைத் தப்புவியும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்களைச் சகல துன்பங்களினின்றும் காப்பாற்றும். இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். சிலுவையில் அறையுண்ட நசரேனாகிய இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க அந்த நாளில் உண்மையாகவே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கஞ்செய்யப்பட்டீர். மெய்யாகவே நீர் பிறந்த 13ஆம் நாள் 3 இராஜாக்களால் தூபம் பொன் வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனைகளில் இருந்து இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். அர்ச்சிஷ்ட மரியாயே, அர்ச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியாக இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்துமம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு பழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உம் பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை தப்புவியும். ஆமென். நம்பிக்கை முயற்சி. எங்கள் சர்வேசுரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டுச் சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆமென். துன்ப வேளையில் செபம். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்களில், சோதனைகளில் நாங்கள் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் அவநம்பிக்கைகளில், ஏமாற்றங்களில், துன்பங்களில், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்க இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் உம்மிடம் வரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் என் முயற்சிகள் எல்லாம் தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்துக்கு மேல் துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனைகளிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எனது பலவீனங்களின் போதும் தோல்விகளின் போதும் இயேசுவே எனக்கு உதவியருளும். சங்கீதம் 91 அதிகாரம். நம்மை பாதுகாக்கும் இறைவன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார், அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்துவரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உம் பக்கம் 1000 போர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 10,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார்க்குக் கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது. வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீட்டிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.